ரைட், இப்ப அண்ணா அண்ணி வணக்கம். சரி, அப்ப என்ன பேர் அண்ணாவுக்கு?
கஜி தேவராச கஜி.
கஜீப். கஜீப் அண்ட் ஸ்ரீநாயகியா. இப்ப நாயகிக்கு நாயகன் கிடைச்சாச்சு அப்படியா? நாயகிக்கு கண்ணெல்லாம் சிமிட்டுது, என்ன கெரியா இந்த மண்டபத்தை விட்டு அனுப்புங்கடா டேய், முடியல என்ன மாதிரி தான் இருக்கு. ரைட், தெரியும். சரியா? அவளை காலை வேலையிலிருந்து வெள்ளை ஒழும்பி சாரி உடுத்து அப்புறமா சடங்கெல்லாம் முடிக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery. சரியா? இன்னைக்கு மட்டும் தான் அப்படி இருக்கும். பிறகு ஓகே, ஜாலியா இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் சோழியா இருக்கும். சரி, அப்புறம் ஜாலியாயிரும். வாழ்க்கை இனிதாகட்டும். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ நாங்கள் வாழ்த்துறோம். சரியா? என்ன சத்தம் அடங்கல்ல, கொஞ்சம் அமைதியா இருக்கலாமே ப்ளீஸ். சரி, முதல்ல அதை கொடுத்துருவோம். நாங்கள் கண்ணன் ராதா கொடுத்துருவோம். உங்க ரெண்டு பேரையும் தேடி கண்ணன் ராதா வந்திருக்கிறோம். சரியா? அண்ணா கண்ணன் மாதிரி, அக்கா ராதா மாதிரி. அப்படியா? அண்ணா கண்ணன் மாதிரி, அக்கா ராதா மாதிரி. அப்படியா? அப்படியேக்கா? அப்ப அண்ணா குழப்படியே, கண்ணன் குழப்படியே இல்லை இல்லையே. சரி, ஓகே. இப்ப பிடிச்சிருக்கா? ரைட், அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. அது வந்து உங்களுடைய மொய் பணமா வச்சு கொள்ளலாம். சரியா? நாங்கள வைங்க, நாங்கள வே பண்ணாங்க. சரி, அதே மாதிரி பாக்ஸ்லயும் ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? ஓகே, அண்ணா சேர்ந்து வேணும் இருக்கா? சேர்ந்து வேணும், சேர்ந்து வேணும். சரி, என்னவா இருக்கும் சொல்லுமா? உள்ள உள்ள என்ன இருக்கு தெரியல. அக்கா சொல்லுங்க, என்ன இருக்கு தெரியல. சரி, ஓபன் பண்ணி பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. பாத்தீங்களா? ரெண்டு என்னது? நிறைகுட செட். சரியா? அதை ஏன் கொடுக்குறேன்னு சொன்னால் நிறைவான வாழ்க்கை அமையட்டும். இந்த நிறைகுடம் எப்படி எல்லாம் ஃபுல்ஃபில்லா இருக்கும், அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நிறைவாக நடக்க வாழ்த்துறோம். சரியா? ரைட், நாங்கள் வைப்போம். Okay, super. அடுத்தது பாக்ஸ்ல வரைக்கும் வந்தது, இதையும் பாருங்க. பாப்போம். சரி, ஒரு அழகான மணிக்கூடு. சரி, அப்ப ஏன் கொடுத்தாங்கன்னா காலம் தாமதிக்காம மனைவியா கொஞ்சம் ஏர்லியா விழுமாட்டான் நேரம் பார்த்து. சரி, அதுக்காக தான். அது மாதிரி கணவனையும் வந்துட்டு வேலைக்கு போனாலும் நேரம் தவறாம வேலைக்கு போயிட்டு வேலைக்கு விட்டு வரட்டான். சரி, அதனாலதான் மணிக்கூடு கொடுத்து விட்டாங்க. அக்காட மைண்ட் செட்டுக்கு விளங்கு, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதெல்லாம் இப்ப இல்லடா, என்னை எப்படியாவது வெளியே விட்டீங்கன்னா தப்பிச்சிருக்கணும் தான் இருக்கீங்க. சரி, ஓகே, மணிக்கூடு பிடிச்சிருக்கா? ரைட், இப்ப புது வீட்டுல நீங்க மாட்டிக்கொள்ளலாம். மணமகன் வீட்டையோ மணமகள் வீட்டையோ ஒரு வீட்டுல மாட்டலாம். சரியா? சரி, ஓகே மாப்பிள்ள, சூப்பர். இப்ப பாக்கியம் மிரட்டு மாறுதலாம், நாங்கள் ஆறுதலா மாலையை போடுவோம். இப்ப யாரு கொடுத்த சொன்னீங்கன்னா நாங்கள் பிரேமில் நாங்கள் கொடுத்துட்டு போயிருவோம். தெரியுமா யாரு கொடுத்தாண்டு? தெரியாதா? பொம்பளை ஒரு பக்கமா சாஞ்சிட்டீங்க, ஆனா வந்தது கூட பக்கம் தான்.
வந்தது உங்களோட சைட் தான் வந்தது. சரி, வந்தது வெளியே இருந்து வந்தது, வெளிநாட்டுல இருந்து வந்துச்சு. பொம்பளை பக்கம். இப்ப யாரு கொடுத்தது தெரியல. இதுக்கு மேல என்ன கதை கேட்டுறாதே. சரி, பிரேம கொடுத்துருவோம், ரொம்ப கஷ்டப்படுத்த கூடாது. சரியா? நேரமும் தாமதிச்சாச்சு. வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. எங்க எங்கெல்லாம் காடு வாங்க இருக்கா? வா, திருமண வாழ்த்துன்னு போடப்பட்டிருக்கு. ஸ்ரீ ஸ்ரீநாயகி கஜீப் ஒரு கவிதையும் போட்டிருக்கேன். என்ன? உள்ளம் இணைந்த இல்லம் என்றும் இனிக்கும் வெள்ளம், வானும் நிலவும் போல இணைந்து வாழ வேண்டும். கால சுழற்சி கொள்ளும் நிலவு வானுள் கரைந்து வளரும். இன்பம் மட்டும் கூட்டி இதய ராகம் மீட்டி எந்த நிலையின் போதும் மாறா அன்பை மட்டும் ஊட்டி வாழ வேண்டும் நீங்கள், வாழ்த்துகிறோம் நாங்கள். தமிழும் சுவையும் போல கவியும் இசையும் போல குழந்தை செல்வத்தோடு குதூகலமாய் வாழ வாழ்த்துகிறேன். எத்தனை இன்பம் இந்த நிமிடத்திலே, கொட்டும் மழையும் பூவாய் பொழிய அத்தனை தேவர்களும் ஒருங்கே வாழ்த்த உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்வாய் அமைய வாழ்த்துகிறோம் என்று சொல்லி உங்களுடைய சின்னண்ணா குடும்பம் ராசாத்தி மச்சால், தர்ஷி, பிரவீன், கயன் பிரான்ஸ்ல இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கீங்க. சரியா? நான் ரொம்ப குழப்பம் இல்லை, வளமையா கேட்டு கொஞ்சம் கஷ்டப்படுத்துவேன். உங்களை பார்க்கும்போது என்ன கஷ்டமா இருக்கு, அதனாலேயே நான் இவ்வளவு ஏழியாவை முடிச்சிடுறேன். அம்மா பாக்கியம், ஒரு மாலையை வேணும் அம்மா கையில. உங்க தம்பி சேர்ந்து வாடி வா, நீ ஒரு மாலையை வேண்டும், நீ மாப்பிள்ளைக்கு போடு, அம்மா பொம்பளைக்கு போடு. சரி அம்மா மாலையை கீழே பிள்ளை போட்டிருக்க, வடியா போடுறேன் மாலையை. ரைட், ஹாப்பியா? ரைட், இப்ப அண்ணா அண்ணி எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். சரி, நல்லபடியா வாழ வேணும், நிறைய செல்வங்கள் பெற வேணும். ஒரு 10 பிள்ளை வருங்க. சரி, சொல்லதான் திரும்பிட்டேன். ஏன்னா இப்ப ஸ்ரீலங்காவில சனத்தை வரும். சரி, வாழ்த்துக்கு. ஒரு அழகான ஜோடி, எப்பயும் இதே மாதிரி ஒற்றுமையா அன்பா இருக்க வாழ்த்துறோம். இதே மாதிரி நிறைய உறவுகளை போய் சேரட்டும். சரியா? ஹாப்பியா? ரைட், உங்களுக்கு ஒரு வாழ்த்து பாட்டு பாடிட்டு போயிடுறோம். சரியா? ரைட், என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? கொடுத்தவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? அக்கா உண்மையா நீ பாவக்கா, சத்தியமா பாவமா இருக்கு. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள புருஷன் பஞ்சாதி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்திக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் இணைஞ்சாலும் அட உள்ள ரெண்டு ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும்.